இந்தியன் வங்கியில் தீ விபத்து, பல கோடி மதிப்பிலான பணம், வாடிக்கையாளர்களின் தங்க நகைகள் தப்பின. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் பெருநகர் ஊராட்சியில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியன் வங்கி செயல்பட்டு வருகிறது. பெருநகர் கிராமத்தை சுற்றியுள்ள நூற்றுக்கணக்கான கிராமத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்கள் வங்கியில் பண பரிவர்த்தனை வாடிக்கையாளர்களாக உள்ளனர். குறைந்த வட்டியில் தங்க நகைகளுக்கான கடன்களும் வழங்கப்பட்டு வருகிறது. இன்று காலை வங்கியிலிருந்து கரும்புகை சூழ்ந்த நிலையில் தீ பிடித்து எரிந்துள்ளது. இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் பெருநகர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகம் தலைமையிலான காவல்துறையினர் மற்றும் உத்திரமேரூர் தீயணைப்புத் துறையினர் இணைந்து ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீயினை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். வங்கியில் தீ விபத்து குறித்து தகவல் அறிந்த வங்கியின் மேலாளர் விரைந்து வந்து வங்கியின் லாக்கர் உள்ளிட்ட ரகசிய அறைகளை பார்வையிட்டதில், ஏசி மின்கசிவின் காரணமாக ஏற்பட்ட தீ விபத்தால் பணம் எனும் எண்ணும் இயந்திரம், கணினி உள்ளிட்ட எலக்ட்ரானிக் பொருட்கள், மின்சாதன பொருட்கள், சிசிடிவி கேமராக்கள் தீயில் எரிந்து சாம்பலாயின. அதிர்ஷ்டவசமாக வங்கியின் வாடிக்கையாளர்கள் அடகு வைத்துள்ள தங்க நகைகள், பணம் உள்ளிட்ட ரகசிய லாக்கர்களில் தீயினால் எரிந்த பாதிப்புகளும் ஏற்படவில்லை என இந்தியன் வங்கி மேலாளர் கோபாலகிருஷ்ணன் தெரிவித்தார். ஏசி மின்கசிவு காரணமாக தீ பற்றி எரிந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தீ விபத்து சம்பவத்தால் பெருநகர் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.